வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செவ்வந்தியின் தாய் மற்றும் தம்பி அதிரடியாக கைது. செவ்வந்தி தோற்றத்தை மாற்றியுள்ளதாக தகவல். பாதாள உலக குழுவின் அராஜகம், ஜனாதிபதியின் உயிருக்கு அச்சுறுத்தல் என தகவல். ஆட்டி படைக்கும் பாதாள குழு, குற்றவியல் சட்டத்தை எவ்வாறு பயன்படுத்துவீர்கள் என கேள்வி. மின்சார கட்டணங்களை அதிகரிக்க வேண்டியிருக்கும், அமைச்சர் வெளியிட்ட தகவல். பாப்பரசர் அதிக வலியை அனுபவித்து வருகிறார், வத்திக்கான் தகவல்.
உள்நாட்டு செய்திகள்.
பாதாள உலக குழுவின் தலைவர் ganemulla சஞ்சீவ எனப்படும் சஞ்சீவகுமார சமரரத்ன சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி கைது செய்யப்பட்ட நபர்கள் நீர்கொழும்பு கட்டுவெல்லேகம பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான பிங்புர தேவகே சமிந்து திவங்க மற்றும் அதே முகவரியைச் சேர்ந்த நாற்பத்தெட்டு வயதான சேசத்புர தேவகே சமந்தி ஆவார். கைது செய்யப்பட்டவர்கள் இந்த குற்றத்திற்கு உதவிய முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி என்ற பெண்ணின் தாயார் மற்றும் தம்பி என்பதும் தெரிய வந்துள்ளது. ஒரு கொலை குறித்து அறிந்திருந்தும் அது குறித்த தகவலை மறைத்த குற்றத்திற்காக அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இந்த குற்றத்துடன் தொடர்புடையதாக இதுவரை பத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதே நேரம் நீர்கொழும்பு கட்டுவெல்லேகம ஜெயா மாவத்தைச் சேர்ந்த இருபத்தைந்து வயதான இஷாரா செவ்வந்தி என்ற பெண் தனது தோற்றத்தை மாற்றிக்கொண்டு நாட்டை விட்டு தப்பிச் செல்ல முயற்சிப்பதாக புலனாய்வு அமைப்புகளுக்கு தகவல் கிடைத்துள்ளது. கொலை நடந்து ஐந்து நாட்கள் கடந்தும் இதுவரை மூளையாக இருந்தவர் தலைமறைவாகியுள்ள நிலையில் அவர் இதுவரை கைது செய்யப்படவில்லை. எனினும் விசாரணை அதிகாரிகள் அவரை பற்றிய பல தகவல்களை கண்டுபிடித்துள்ளனர். அதன்படி நேற்று சிறப்பு படையினர் சந்தேகத்திற்குரிய பெண் மறைந்திருந்த தெகிவளையில் உள்ள ஒரு விடுதியை சோதனையிட்டுள்ளனர். இதே நேரம் ganemulla சஞ்சீவ மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியவருக்கு பாதாள உலக குழுவின் தலைவர் ஒருவர் பதினைந்து மில்லியன் ரூபாய் பணம் வழங்குவதாக உறுதியளித்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். எனினும் அவருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் பணம் மாத்திரமே வழங்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பொதுவாக கைது செய்யப்பட்ட இதுபோன்ற துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களில் பெரும்பாலானோருக்கு கொலையின் பின் வாக்குறுதி அளித்த பணத்தை ஒப்பந்தக்காரர்கள் வழங்குவதில்லை என்று சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே பொய்யான வாக்குறுதிகளால் கவரப்பட்டு பாரிய குற்றங்களில் ஈடுபடுகின்றவர்கள் இறுதியில் தங்கள் வாழ்நாள் முழுவதும் சிறையில் கழிக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது என தெரிவித்துள்ளார். ganemulla சஞ்சீவவின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் பேஸ்புக் மூலம் ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டார் என்பதையும் போலீஸ் ஊடக பேச்சாளர் வெளிப்படுத்தியுள்ளார்.
பல்வேறு பேரணிகளின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பொது வெளியில் தோன்றுவது அவரது பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக புலனாய்வு அமைப்புகள் அடையாளம் கண்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இது குறித்து ஜனாதிபதிக்கும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அறியப்படுகிறது. குறிப்பாக நாட்டில் தற்போது நடைபெற்று வரும் பாதாள உலக நடவடிக்கைகள் உட்பட சில நடவடிக்கைகள் படிப்படியாக அதிகரித்து வருவதாகவும் அந்த பாதாள உலக நடவடிக்கைகளுக்கு பின்னால் வேறு ஏதேனும் செல்வாக்கு உள்ளதா என்ற சந்தேகம் பாதுகாப்பு படையினருக்கு இருப்பதாகவும் அறியப்படுகிறது. இதன் விளைவாக தொடர்புடைய பாதாள உலக நடவடிக்கைகளுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்பது குறித்து புலனாய்வு அமைப்புகள் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சமீப நாட்களாக மக்களிடம் நெருங்கி வந்து கூட்டங்களை நடத்தி அவர்களுடன் கலந்துரையாடல்களை மேற்கொண்டு வருகின்றார். இந்த நடைமுறை ஜனாதிபதியின் பாதுகாப்பிற்கு பொருத்தமானதல்ல என்ற கருத்தையும் சில விமர்சகர்கள் வெளிப்படுத்தியிருந்தனர். தேசிய பாதுகாப்புக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்று ஜனாதிபதியும் அரசாங்கமும் கூறியிருந்தாலும் இந்த நேரத்தில் ஜனாதிபதியின் பாதுகாப்பு குறித்து உத்தரவாதம் அளிக்க அவரது பாதுகாப்பு கண்டிப்பாக உறுதி செய்யப்பட வேண்டும் என்று பல தரப்பினர் கருதுகின்றனர். இதன் காரணமாக பொதுமக்களுக்கு அருகாமையில் இருப்பதை குறைக்குமாறு பாதுகாப்பு படையினர் ஜனாதிபதிக்கு அறிவுறுத்தியுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் இடம்பெற்று வரும் கொலை கலாசாரம் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவது போன்று சுற்றுலாத்துறைக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் குற்றவியல் சட்டத்தை பயன்படுத்தி இந்த குற்றவாளிகளை நீதியின் முன் நிறுத்த எடுக்கும் நடவடிக்கைகள் என்ன? எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச கேள்வி எழுப்பினார்.
තවදුරටත් ඒ අපරාධකරුවන්, ඒ විනාශකාරී මංකොල්ලකාරී මිනීමරුවන් නීති හමුවට ගෙන ඇවිල්ලා මේ අපරාධ රැල්ල මැඩ පවත්වන්නට ඔබතුමන්ලා ගන්න පියවර මොකද්ද? මොහොතේ මේ ඝාතන සංස්කෘතිය අපරාධ රැල්ල අපේ රටේ ජාතික ආරක්ෂාවට බරපතල ගැටලුවක්. මේක බරපතල ලෙස බලපාලා තිබෙනවා, සිවිල් සමාජයටත් බලපාලා තිබෙනවා. ඒ වගේම විශේෂයෙන් මම ඔබතුමාට මතක් කරන්න කැමතියි, දැන් සංචාරක ක්ෂේත්‍රය මේ අපරාධ රැල්ල මැඩ පවත්වන්නට දණ්ඩ නීති සංග්‍රහය.
பாராளுமன்றத்தில் இன்று விசேட கூற்றொன்றை முன்வைத்து கருத்து தெரிவித்த அவர்,
මොකද අද ජන සමාජයේ හැමදෙනාම පාහේ බියෙන් සැකයෙන් මහා භීතිකාවකින් සිටින්නේ. එතුමාගේ උපදේශක කාරක සභාවේ අපි සාකච්ඡා කරා රට තුළ ක්‍රියාත්මක වෙන මේ අපරාධ රැල්ල පිළිබඳව. ඒ සාකච්ඡාවේදී බොහොම පැහැදිලිව එතුමා ප්‍රකාශ කරා මේ අපරාධ රැල්ල මැඩ පවත්වන්නට විධිමත් වැඩසටහන.
இன்று சமூகத்தில் உள்ள அனைவரும் அச்சத்திலும் சந்தேகத்திற்கு மத்தியிலும் வாழ்ந்து வருகின்றனர். சமீபத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் அமைச்சுசார் ஆலோசனை குழு கூட்டத்தில் நாட்டில் நடந்து வரும் வன்முறை கலாசாரம் குறித்து ஆராயப்பட்டது. இந்த வன்முறை சார் அலையை தடுக்க முறையான திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படும் என்று கூறப்பட்டது. எனவே இந்த குற்ற அலையை கட்டுப்படுத்த பயங்கரவாத தடை சட்டம் பயன்படுத்தப்படாது என்றும், மாறாக குற்றவியல் நடவடிக்கை முறை சட்டம் மேலும் பலப்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டது.
විශේෂයෙන්ම මේ අපරාධ රැල්ල මැඩපවත්වන්නට ත්‍රස්තවාදය වැළැක්වීමේ පනත පාවිච්චි කරන්නට යන්නේ නැහැ. එය වෙනුවට විශේෂයෙන්ම ක්‍රිමිනල් කෝඩ් එක, එහෙම නැත්නම් අපරාධ මර්දන නීතිය තවදුරටත් ශක්තිමත් කරන්නට කටයුතු කරනවා කියන කාරණාව.
இந்த கொலை கலாசார போக்கு நாட்டின் தேசிய பாதுகாப்பிற்கு பிரச்சனையாக காணப்படுகிறது. எனவே குற்றவியல் சட்டத்தை பயன்படுத்தி இந்த குற்றவாளிகளை நீதியின் முன் நிறுத்த எடுக்கும் நடவடிக்கைகள் என்ன? அனைத்து துறைகளுக்கும் இந்த பாதாள குழுக்களின் நடவடிக்கை தாக்கம் செலுத்தி இருக்கிறது. சிவில் சமூகத்துக்கும் தாக்கம் செலுத்தி இருக்கிறது. விசேடமாக சுற்றுலாத்துறை முன்னேற்றம் கண்டு வரும் இந்நேரத்தில் சுற்றுலாத்துறையின் வளர்ச்சிக்கு இது ஒரு பெரும் பிரச்சனையாக அமைந்துள்ளது. இந்த வருடம் அதிக அளவில் சுற்றுலாத்துறையினர் நாட்டுக்கு வருவார்கள் என நாங்கள் அனைவரும் எதிர்பார்க்கிறோம். இடம்பெற்று வரும் கொலை கலாசாரம் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவது போன்று சுற்றுலாத்துறைக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் இது பொருளாதாரத்துக்கும் பாதிப்பாக அமையும். எனவே இது தொடர்பில் கூடிய கவனம் செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்றார்.
අපි හැමෝම බලාපොරොත්තු වෙනවා සංචාරකින් විශාල ප්‍රමාණයක් මේ වසරේ මේ රටට එයි කියන එක. මොකද අපි ඒ ගැන සතුටු වෙනවා. නමුත් සංචාරක ක්ෂේත්‍රය නියෝජනය කරන විවිධ කණ්ඩායම් අද ඉදිරිපත් වෙලා කියනවා මේ ඝාතන රැල්ල, මේ ඝාතන සංස්කෘතිය, ඒක ඇත්ත වශයෙන්ම ජාතික ආරක්ෂාවට ප්‍රශ්නයක් වගේම අපේ රටේ සංචාරක අංශය ඇතුළු අනෙකුත් ක්ෂේත්‍රවලටත් බරපතල ප්‍රශ්නයක් කියන කාරණාව.
அடுத்ததாக we round up.
நாடளாவிய ரீதியில் தற்போது நிலவி வரும் வறண்ட வானிலை தொடருமாக இருந்தால் மின்சார கட்டணங்களை அதிகரிக்க வேண்டியிருக்கும் என்று மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். மாத்தளை மாவட்ட பொறியியலாளர்களின் கூட்டத்தில் கலந்து கொண்ட அமைச்சர் மின்சார கட்டணங்கள் இருபது வீதம் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் எனினும் வறண்ட வானிலை தொடர்ந்தால் அதனை அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதாகவும் கூறினார். மின்சார சபை நூற்று நாற்பது பில்லியன் ரூபாய் லாபம் ஈட்டுவதாக கூறினாலும் மின்சார சபைக்கு எந்த லாபமும் இல்லை என்றும் அமைச்சர் கூறினார். மேலும் கடந்த ஆண்டு நூற்று நாற்பது பில்லியன் ரூபாய் இருந்ததாகவும் அது செலவுகளில் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்தார்.
நாடு முழுவதும் நிலவும் வெப்பமான காலநிலையால் பல பகுதிகளில் மக்கள் தற்போது குடிநீர் நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளனர். அதற்கமைய இரண்டாயிரத்து இருநூற்று எழுபத்தெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஏழாயிரத்துக்கும் மேற்பட்டோர் வறட்சியால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. ரத்தினபுரி மற்றும் களுத்துறை மாவட்டங்களிலேயே மக்கள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்த நிலையம் தெரிவித்துள்ளது. சில பகுதிகளில் தாங்கி ஊர்திகளை பயன்படுத்தி மக்களுக்கு குடிநீர் விநியோகிக்கப்படுவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒன்பது மாதம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள பொதுபல சேனா அமைப்பின் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரரை பிணையில் விடுதலை செய்யுமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. தம்மை பிணையில் விடுவிக்குமாறு கோரி ஞானசார தேரர் தாக்கல் செய்த மனுவை விசாரணை செய்த போதே நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது.
කතා බහට ඉල්ලා තිබෙනවා යෝජනා පත් දක්වා සම්බන්ධයෙන්.
எந்த சூழ்நிலையிலும் அரசாங்கம் மரண தண்டனையை நிறைவேற்றுவது தொடர்பில் ஆராயவில்லை என நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
සමහර දේවල් වැරදි මත, සමහර දේවල් මට අවබෝධයෙන් කියන මත කීපයකුත් තිබෙනවා. ඉතින් සමහර ලාවට යම් යම් අවස්ථාවල තිබෙන සැක පහළ කරනවා යම් ක්‍රියාදාමයක් හරහා මෙම.
இது குறித்து கருத்து வெளியிட்ட அவர், பாதுகாப்பு அமைச்சராக உள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மரண தண்டனை விதிக்கப்பட்டவர்களுக்கு அத்தண்டனையை நிறைவேற்றுவது ஒரு வழிமுறை இல்லை என்பதில் தெளிவாக உள்ளார். நீதிமன்றத்தில் இடம்பெற்ற கொலையின் பின்னர் இது குறித்து ஆராயவில்லை. தற்போதைய பிரச்சினைக்கு தீர்வை காண்பதற்கு நாங்கள் உறுதியான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறோம். இது குறித்து மூலோபாயம் ஒன்றை வகுப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுகின்றன என தெரிவித்தார். வவுனியாவில் காணாமலாக்கப்பட்டோருக்கு நீதி கோரி தொடர்ச்சியாக போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் மூவாயிரமாவது போராட்ட நாளான நேற்று தமிழர் தாயக காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தின் சுழற்சி முறை போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த தாயொருவர் உயிரிழந்துள்ளார். வவுனியா தோணிக்கல் பகுதியைச் சேர்ந்த எழுபத்தொன்பது வயதான குறித்த பெண் சுகையீனமுற்றிருந்த நிலையில் நேற்று உயிரிழந்துள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும். இடியுடன் கூடிய மழையினால் ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் காரணமாக ஏற்படும் ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு ஒரு வாரத்திற்கும் மேலாகியும் பாப்பரசர் பிரான்சிஸ் ஓய்வில் இருக்கிறார். ஆனால் சுவாசம் மற்றும் சிறுநீரக கோளாறுகளால் ஆபத்தான நிலையில் இருக்கிறார் என்று வத்திக்கான் தெரிவித்துள்ளது. பல்வேறு உடல்நல பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டுள்ள அவருக்கு மூச்சு குழாயில் அழற்சி, சிறுநீரக பிரச்சனை இருப்பது அண்மையில் கண்டறியப்பட்டது. இதையடுத்து ரோம் நகரில் உள்ள ஜெமிலி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக உடனடியாக சேர்க்கப்பட்டார். அவருக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் நிமோனியா பாதிப்பும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த சூழலில் பாப்பரசர் உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக வத்திக்கான் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்ட அறிவிப்பில், புனித தந்தை சுய நினைவுடன் இருந்தாலும் அவரது உடல்நிலை கவலைக்கிடமாக உள்ளது. மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டதை அடுத்து செயற்கை முறையில் ஆக்சிஜன் செலுத்தப்படுகிறது. இரத்த அணுக்கள் குறைந்து வருவதால் அதற்கான சிகிச்சையும் தரப்படுகிறது. அதிக வலியை அவர் அனுபவித்து வருகிறார் என கூறப்பட்டுள்ளது. அயர்லாந்து நாட்டில் புலம்பெயர்தலுக்கு எதிராக அந்நாட்டு மக்கள் எதிர்ப்புகளை வெளியிட்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அயர்லாந்து நாட்டில் புலம்பெயர்ந்தோர் எண்ணிக்கை முன்னூறு சதவீதம் அதிகரித்துள்ளதை தொடர்ந்து இவ்வாறு எதிர்ப்பு கிளம்பியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரான்சின் மார்ச்சே நகரில் அமைந்துள்ள ரஷ்ய தூதரகத்தின் மீது குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இது பற்றி ரஷ்ய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மரியா ஜகரோவா கூறும்போது, மார்ச்சே நகரில் அமைந்த ரஷ்ய தூதரகத்தின் மீது நடந்த குண்டுவெடிப்பு சம்பவம் பயங்கரவாத தாக்குதலின் அறிகுறிகளாகும் என்றார்.
ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போர் நேற்றுடன் மூன்று ஆண்டுகளை எட்டியுள்ளது. ஐரோப்பிய யூனியனின் நேட்டோ நாடுகள் கூட்டமைப்பில் உக்ரைன் இணைவதற்கு எதிராக ரஷ்யா தங்கள் நாட்டுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படும் என்ற காரணத்தை கூறி ரஷ்யா இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் போரை தொடங்கியது. இந்நிலையில் ரஷ்யா இதுவரை இல்லாத அளவு மிகப்பெரிய தாக்குதலை உக்ரைன் மீது நடத்தியுள்ளது. உக்ரைன் அதிகாரிகளின் கூற்றுப்படி நேற்று முன்தினம் ஒரே நாளில் ரஷ்யா இருநூற்று அறுபத்தி ஏழு ஆளில்லா விமானங்களை உக்ரைன் மீது ஏவியது. இது இதுவரை உக்ரைன் மீது நடந்தேறாத மிகப்பெரிய வான்வழி தாக்குதலாகும். இந்த தாக்குதல்கள் உக்ரைனின் பதிமூன்றுக்கும் மேற்பட்ட நகரங்களில் மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் அவற்றில் Kharkiv, Poltava, Sumy, Kyiv, Chernihiv, Mykolaiv மற்றும் ஒடேசா ஆகியவை அடங்கும். உக்ரைன் விமானப்படை செய்தி தொடர்பாளர் யூரி இக்னாட் கூறுகையில், ரஷ்யா ஏவிய இருநூற்று அறுபத்தி ஏழு ஆளில்லா விமானங்களில் நூற்று முப்பத்தி எட்டு இடைமறிக்கப்பட்டன. இருப்பினும் இந்த தாக்குதலின் போது மூன்று பாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் உடன் ஏவி உக்ரைனின் ஐந்து நகரங்களில் ரஷ்யா சேதம் விளைவித்தது. இந்த தாக்குதலின் போது உக்ரைனின் வான் பாதுகாப்பு அமைப்பு பல ரஷ்ய ஆளில்லா விமானங்களை அழித்தது என குறிப்பிட்டுள்ளார். மேலும் உக்ரைன் வெளியுறவு அமைச்சகம் இந்த சம்பவத்தின் காணொலியை வெளியிட்டுள்ளது.
ரஷ்யாவின் தாக்குதலை உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி கண்டித்துள்ளதுடன் கடந்த வாரத்தில் மாத்திரம் ரஷ்யா ஆயிரத்து நூற்றி ஐம்பது ஆளில்லா விமானங்கள், ஆயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட வான்வெளி வெடிகுண்டுகள் மற்றும் முப்பத்து ஐந்து ஏவுகணைகளை உக்ரைன் மீது வீசியதாகவும் தெரிவித்துள்ளார். உக்ரைன் போருக்கு தீர்வு காண சவுதி அரேபியாவில் அமெரிக்காவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையே அமைதி பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கும் நேரத்தில் இந்த தாக்குதல் நடந்துள்ளது. இந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு உக்ரைன் அழைக்கப்படவில்லை. இது பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. உக்ரைன் நேட்டோ நாடுகளுடன் சேர்ந்தால் தனது ஜனாதிபதி பதவியை விட்டுக் கொடுப்பதாக ஜெலன்ஸ்கி கூறியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.